விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது நடக்கும். நீங்கள் எது செய்தாலும் நல்லதாக முடியும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதே செய்தாலும் அது நல்லதுதான் என்று எல்லோரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் இன்று. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொல்லைகள், வீண் வம்புகள் இன்று வரும். சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்களிடம் தோன்றிய ஒரு புது யோசனை, நீங்கள் செய்யும் ஒரு புது செயல் நல்லபடியாக நடக்கும், நன்மையை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மீது சற்றே தவறான ஒரு அபிப்பிராயத்தை சிலர் எழுப்புவர். கவனமுடன் இருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் ஒன்றை நினைத்து பேச அந்த பேச்சுக்கு பிரிதொரு அர்த்தத்தை கேட்பவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடும். கவனம் வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பகை மறையும் அல்லது ஒழியும். உங்கள் பேச்சால் இது நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா இடத்திலிருந்தும் ஒப்புதல் பெற்றாகிவிட்டது. வரவேண்டியது இன்னும் வரவில்லை, காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இது இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போற்றுதலுக்குரிய ஒரு செயலை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் காலம் தாழ்த்தி கிடைக்கிறது. கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காமல் காலம் தாழ்த்தி கிடைப்பதால் சற்றே மனம் கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி மற்றும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் அதை செய்ய விடாமல் தடுப்பதற்கு பல தடைகள் வரும் நாள் இந்த நாள். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். அந்த சாதனை உங்கள் பேச்சின் மூலமாக நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சின் மூலமாக ஒரு சோதனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமுடன் பேச வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய உங்களது படைப்புகள், உங்களிடமிருந்து எவையெல்லாம் வெளிவருகின்றதோ அவையெல்லாம் படைப்புகள். அந்த படைப்புகளால் உங்களுக்கு பெருமை.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சற்றே தடுமாறும் நாளாக காட்டுகிறது. சற்று கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். விரய செலவுகள் ஒரு புறம், தேவையில்லா உறுதிமொழி சொல்வது ஒரு புறம். இந்த இரண்டும் இன்று உங்களால் கவனிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். முன்பு ஒரு பேச்சு பேசினீர்கள். அந்த பேச்சுக்கு பிறகு ஒரு நல்ல பதிலை எதிர்பார்த்தீர்கள். அந்த பதில் நீங்கள் நினைத்தது போல் நல்லபடியாக இன்று வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இன்று கிடைக்கும். மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களிடம் உங்களுடைய கருத்துக்கு அவர்களை இணங்கச் செய்வீர்கள் உங்கள் பேச்சின் மூலம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் எதிர்பார்த்த அளவு நீங்கள் செய்த செயலுக்கு இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. லாப குறைவு என்று காட்டுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சிறப்பாக ஒரு வேலையை செய்து முடித்து சில நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு செயலை நீங்களே ரசிக்கும் வகையில் இன்று செய்வது சற்று கஷ்டமாக இருக்கிறது. எனவே செய்யும் செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.